ஜெய் ஸ்ரீராம். அஞ்சா நெஞ்சமும் துணிவான செயலுக்கும் அருமையான முடிவுக்கும் ஆக்கபூர்வமான எண்ணத்துக்கும் முதன்மையாய் எதற்கும் எதிலும் தலைமை தாங்கும் சூரிய பகவானை அருளாசி பெற்ற simmarasi அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்ததே உங்களுக்கு இந்த க பிரபஞ்சம் அதிர்ஷ்டத்தையும் தன யோகத்தையும் பதவி யோகத்தையும் இனிமையான தரமான சம்பவங்கள் நடக்கும் வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எனக்கு பிரியமான அன்பானவர்களே, உங்கள் ராசிக்கு அது யோகத்தை தரக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி குரு சுக்கிர பகவான், ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் மூன்று கூடியவராகவும் பத்து கூடிய ஜீவனாதிபதியாகவும் ஆகி கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியே உங்கள் ராசியை இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை, பணபரஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு வார ஒரு வார காலமாக உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சமளவு பல வழிகளில் பணம் வரக்கூடிய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும், நடக்கும். புதிய புதிய முயற்சிகளை கையெழுத்திடக்கூடிய பாக்கியங்கள் கிட்டும். புதிய தொழில் பங்குதாரர்கள் கூட்டுழைப்பு ஒத்துழைப்பு தருவார்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கின்ற முயற்சி அனைத்தும் பலிக்கும், இருநூறு சதவீதத்துக்கு மேல் பலிக்கும். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் முயற்சியை எப்போட்டை சப்போர்ட் போட்டு துரிதமாக்குங்கள். காரியத்தில் கண்ணுங்கருத்துமாய் செயல்படுங்கள். நீங்கள் தொழில் அதிபராக இருந்தால் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துங்கள். நீங்கள் ஒரு ஏஜெண்டாக, ஒரு முகவராக நீங்கள் செயல்பட்டால் உங்கள் தொழிலை, அந்த பிஸ்னஸை வளப்படுத்துங்கள், துரிதப்படுத்துங்கள். நீங்கள் ரியல் எஸ்டேட் அதிபராக இருந்தால் இந்த காலகட்டம் நூற்றி இருபது நாட்களில் உங்கள் தொழிலை வந்து உலகெங்கும் பறைசாற்றுங்கள். நீங்கள் யார் என்பதற்கு இந்த நூற்றி இருபது நாட்கள் உலகத்திற்கு நீங்கள் யார் என்பதை சொல்லக்கூடிய மிகப்பெரிய காலங்கள், கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த பிப்ரவரி நான்கிலிருந்து சாதகமாகவும் அது யோகமாகவும் மிக பெரும் பாக்கியமாய் சூப்பராக இருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பட்டவர்கள். காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லப்படுவது பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியத்தில் சக்தி தேவி அருளாசி நட்சத்திரம் மகமும் அருமையான ஆண்டாள் தேவி நட்சத்திரம் பூர்வமும் அவதரித்த நட்சத்திரம் நீங்கள் அவதரித்திருக்கிறீர்கள். அந்த வகையில் நீங்கள் விசேஷமானவர் என்று கூறலாம். பொதுவாகவே சிம்மத்தினருக்கு குரு பகவான் யோகாதிபதியாகவும், எட்டு கூடிய மறைவு ஸ்தானாதிபதி பணபரஸ்தானத்துக்கு அதிபதியாகவும், விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய குரு பகவானே பிப்ரவரி நாளிலிருந்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிகா வீட்டில் கேது பகவானை பார்க்கும் பொழுது இரண்டு நாட்களாக உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சமிராமல் மெகா கோடீஸ்வர தனயத்தை பெறக்கூடிய புதிய தொழில்நுட்ப வழி கிடைக்கப் போகின்றது. கடன் கட்டுக்குள் வரப்போகின்றது. கடன்காரர்களை தெறிக்க விடப் போகின்றீர்கள். லட்சமல்ல கோடி அல்ல, பல கோடிகளை, பல ஆயிரம் கோடிகளை வெகு இலகுவாக இந்த நூற்றி இருபது நாட்களில் துவம்சம் செய்ய போகின்றீர்கள். பிரியமானவர்களே, இது நீங்கள் செய்த புண்ணியம் என்றுதான் சொல்லலாம். பொதுவாகவே இந்த கன்னியா வீடு என்ற தனஸ்தானத்தை சுக்கிர பகவான் நூற்றி இருபது வருடத்துக்கு ஒரு முறை இந்த இடத்து வருவது இது மெகா தனயோக சுக்கிர பயிற்சி என்று கூறுகின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் விசேஷமானவர்கள். நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் பரவாயில்லை, இருபத்தைந்து முப்பது வயதில் சிம்மராசியில் இருந்தாலும், நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வயசில் இருந்தாலும், எண்பது டு தொண்ணூறு வயசுக்குள் உங்கள் வயது இருந்தாலும், இந்த வயது காலங்களில் நீங்கள் மெகா பணக்கார யோகத்தையும் தனயோகத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குவிக்க போகிறது உண்மை. அதில் ஒரு பார்ட்டாக இந்த ஜனவரி இருபத்தி ஒம்போதிலிருந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே என்று சொல்லக்கூடிய நூற்றி இருபது நாட்களும் நூற்றி இருபது நாட்களும் பொன் முட்டையிடும் வாத்து என்பார்கள். பொன்னான காலங்கள். பொன்னன் குருபகவான் தனஸ்தானத்தை பார்க்கும் காரங்கள், சுகஸ்தானத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் தனவீட்டை பார்க்கும் காரணங்கள், யுகுலக நாயகன் பெருமணத்தை வாரி வழங்கும் ராகு பகவானும் பிரம்மாண்டத்தின் நாயகன், அவரும் உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கின்றார். பொதுவாகவே தனவீட்டை ஒரு கிரகம் பார்க்கும்போது யோகம், இரண்டு கிரகம் பார்க்கும்போது தனயோகம், மூன்று கிரகம் தொடர்ந்து பார்த்தா மெகா தனயோகம். அந்த வகையில் லட்சம் சம்பாதிக்கும் நீங்க கோடி ரூபாய் அள்ள போறீங்க, கோடி ரூபாய் சம்பாதிக்கும் நீங்க பல கோடி ரூபாய் அள்ள போறீங்க, பல கோடி ரூபாய் வர சொல்லும் நீங்க பல்லாயிரம் கோடியை வர சொல்லும் பண்ண அளவுக்கு டிரான்சாக்ஷன் இந்த நான்கு மாத காலங்களில் உங்களுக்கு நடக்கப் போகின்றது. இது நிதர்சனமான உண்மை. இது நீங்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி லாபாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் இந்த பிப்ரவரி ஆறாம் தேதியிலிருந்து கும்பமனைக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமில் கும்பமனைந்து அவருடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். தனாதிபதி லாபாதிபதி ராசியை பார்ப்பது தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம், அதிமிஞ்சிய பணபரவு கிடைக்கக்கூடிய யோகங்க. நீங்கள் புண்ணியம்தான் பண்ணியிருக்க வேண்டும். பணத்தட்டுப்பாடுக்கு பஞ்சமே இல்லை. உங்கள் ராசியை தனவீட்டை பார்க்கும் குரு பகவான் அதே அதே குரு பகவானே நான்காம் இடம் என்று சொல்லி சுகஸ்தானத்தை விருச்சிக ராசியும் தன்னுடைய விசேஷ பார்வையாக பார்க்கும் பொழுது சிலருக்கு புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் கைகூடும். அதற்கேற்ற பண தேவைகளும் சந்திக்கப்படும். சிறிய கார் வைத்திருப்பவர்கள் திடீரென மாற்றி பெரிய காரில் க களி கூறக்கூடிய நேகம் ஏற்படும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலங்கள், முயற்சி பலிதமாகும் காலங்கள். நீங்கள் செய்கின்ற முயற்சி அனைத்து படைத்து நீங்கள் குபேரனாய் மெகா தனபந்தராய் அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழக்கூடிய நேரங்கள் ஏற்படும். இந்த இடத்தில் நீங்கள் மாபெரும் சபையில் நீ நடந்து வந்தால் மாலைகள் உனக்கு விழ வேண்டும் என்று கூறுவது போல பல சபைகளில் நீங்கள் உட்கார்ந்து நிதர்சனமாக ராஜாங்க சபைகளில் நீங்கள் பதவியேற்கும் யோகமும் ஏற்படும். சிலருக்கு நாடாளும் பதவி யோகமும் ஏற்படும். ஏனெனில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்துக்குரியவர், ஜீவனாதிபதி. தனத்தை பார்ப்பது விசேஷம். பொதுவாகவே ஜீவனாதிபதியும் யோகாதிபதி என்று குரு பகவானும் தனவிட்டை பார்த்து மிக பெரும் பணக்கார யோகம் என்று கூறுவார்கள். அந்த பிறகு நீங்கள் தனயோகம் பெற்றவர்கள். வருகின்ற பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி உங்கள் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒளியின் நாயகன், பெருமணத்தை சம்பாதிக்கக்கூடிய சுய சம்பாத்தியக்காரன். உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு புது தெம்பை பிறக்கும், பல வழிகளில் பணம் கிடைக்கக்கூடிய வழியை உண்டாக்கும், பெரும் கடனை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தெம்பையும் புது வரவையும் புது தைரியத்தையும் கொடுக்கும். உங்கள் தைரியக்காரன் சுக்கிரனுங்க, பெரும் பணக்காரன் சுக்கிரனுங்க. சுக்கிரனே தைரியசாலியாகவும் ஜீவனாதிபதியாக உச்சம் பெற்ற இந்த காலகட்டங்களில் இந்த நான்கு மாதங்களில் உங்களை யார் என்பதை இந்த உலகம் அறிய போகுது. எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் தலை குனிந்து நடக்கப்பட்டீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய கொம்பு என்று உங்களுடைய சிரஸ் உயர்த்தக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது யார் இவன், எப்படி இருந்தாலும் இப்படி ஆகிவிட்டானே என்று உலகமே உங்களை வியந்து பார்க்கும் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பானவர்களே, பண்பானவர்களே, கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. தெய்வ அனுகூலம் பெற்றவங்க எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு அம்பிகையின் அருளும் மகாவிஷ்ணுவின் அருளும் சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஆஞ்சநேயர் அருளும் சக்தி தேவியின் அருளும் பரிபூர்ணமாக பெற்றவங்க உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நூற்றி இருபது நாட்களுக்குள் இந்த குரு லாபத்தில் போவதற்குள் உங்களுக்கு நீங்கள் யார் என்பதை நிரூபித்துத்தான் லாபத்துக்கு செல்லும். அந்த வேளையில் நீங்கள் விசேஷ தனம் யோகம் பெற்றவர்கள் என்று கூறும் அளவுக்கு மெகா தனக்கார யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் இந்த சுக்கிர மகா பெயர்ச்சியால் பெரும் பணத்தை அள்ள போறீங்க. சிலர் எதிர்பாராமல் சில சிம்மராசிகள் லாட்டரி யோகம் அடித்து எட்டு கோடி பத்து கோடி இருபது கோடி என்று பணத்தை சாக்கு மூட்டையில் அள்ளி வரப்போகும் நேரம் இது. சிலர் தனியாக அத்துமீறி ஒரு துணிச்சலான ஒரு வழியில் செல்லும்போது வீதியில் சூட்கேஸ் போன்ற பணம் பெரும் பணம் எடுத்து வரக்கூடிய நேரம் இது. சிலருக்கு பிஸ்கட் போன்ற தங்கை பிஸ்கட்டுகள் கிடைக்கக்கூடிய நேரம் இது. எந்த வகையிலும் உங்களுக்கு இந்த சிம்மராசினர் இந்த காலகட்டங்களில் மெகா பணக்கார யோகத்தையும் பெரும் தன யோகத்தையும் ஸ்திர யோகத்தையும் பெற்று இந்த நூற்றி இருபது நாட்களுக்குள் நீங்கள் யார் என்பதை நிரூபித்து ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய, அடுக்குமாடி வாங்கக்கூடிய, புகழ் பெறக்கூடிய மிகப்பெரிய தனையாக தன யோகத்தை இந்த சிம்மராசினர் சுக்கிர பகவான் தருகின்றார். அந்த வகையில் நீங்கள் அதியோகத்தை அள்ள போறீங்க, பெரும்பணத்தை குவிக்க போறீங்க, நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க போறீங்க. உலகம் உங்களை தேடி வரும். உங்களை விட்டு சென்ற சொந்தங்களும் உங்களை விட்டு சென்ற நண்பர்களும் உங்களை தேடி வரப்போறாங்க. பலருக்கு நீங்கள் நிதி கொடுக்கும் அளவுக்கு நிதி படைத்தவராக, பதி படைத்தவராக, விதியை வெல்பவராக இருக்க போறீங்க. அந்த வகையில் உங்கள் கிரகங்கள் சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், குரு பகவான் என்று சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களுமே இந்த நான்கு மாத காலம் உங்களுக்கு சாதகமாய் இருந்து உங்களை மிகப்பெரிய சாதனையாளராய் மிகப்பெரிய உயர்த்து உயரத்திற்கு உங்களை கொண்டு செல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. எனக்கு அன்பான தோழர்களே, நீங்கள் எந்த தேசத்தில் சிம்மராசினர் இருந்தாலும் கவலை வேண்டாம். துணிவோடு செயல்படுங்க, துணிச்சலோடு காரியத்தை வீட்டிருங்க, அம்பிகையின் வழிபாடு அனுதினம் பண்ணுங்க. முடிந்தால் வாராகி அம்மன் வழிபாடும் பண்ணுங்க, சக்தி மகாதேவியின் அருள்பாடும் பண்ணுங்க, சமயபுரத்தார் அருளும் பண்ண அருளும் பண்ணுங்க, ஸ்ரீரங்கநாதரையும் வழிபட்டு வாருங்க, ஆஞ்சநேயரையும் ஸ்துதித்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லி வாருங்க. உங்களுக்கு எல்லா கிரகங்களும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது. பிரியமான சகோதர சகோதரி, கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும், நல்லதே நடந்து கொண்டிருக்கு, நடக்கப் போகிறது. பெரும் சிற சொத்து இந்த நான்கு மாத காலங்கள் நீங்கள் பேர் சொல்லும் அளவுக்கு ஒரு சொத்து உங்களுக்கு வரப்போகின்றது. அது வீடாக இருக்கலாம், அல்லது சிற சொத்தாக இருக்கலாம், பண்ணை நிலமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பெரிய அடுக்குமாடி சொத்தாக இருக்கலாம், அல்லது கிலோ கணக்கில் ஆபரணம் வாங்கக்கூடிய அளவுக்கு தங்கமாக இருக்கலாம். ஒரு சொத்து உங்களுக்கு பெருஞ்சொத்து நூற்றி இருபது நாட்களுக்கு காத்திருக்க நேரம். நூற்றி இருபது வருடத்துக்கு ஒரு முறை வல்லும் நீங்கள் சுகவாசியாக இருக்கும். நீங்கள் மிகப்பெரிய தனபந்தராய் உங்களை உலகம் அறியும் அளவுக்கு சொல்லக்கூடிய காலங்களை இந்த சுக்கிர மகா பயிற்சி பண்ணுகிறது. அந்த வகையில் நீங்கள் யோகசாலிகளும் அதிர்ஷ்டசாலிகளும் அற்புதம் படைத்தவர்களும் இந்த நேரத்தில் இருக்க போறீங்க. இது ஒரு மிகப்பெரிய சூட்சம உண்மை. இந்த காலகட்டங்களில் இன்னும் சுக்கிரச்சாரியாரின் இந்த பணவசிய மந்திரத்தை தினந்தோறும் எந்த சிம்மராசியிலும் எந்த தேசத்தில் இருந்தாலும் நீங்கள் இதை நூற்றி எட்டு முறை இந்த ஸ்லோகத்தை மகாலட்சுமி சுக்கிரனின் காரகத்துவம் மகாலட்சுமி தேவியை சுக்கிர கோரையில் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ரெண்டு டு மூணு, இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர கோரையிலும் இந்த தேவையின் மந்திரத்தை சொல்லி லட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணி தாயை வழிபாட்டு பண்ணி சுக்கிராச்சாரியாரை இன்னும் விருத்தி பண்ணி கொள்ளலாம். இல்லையெனில் தினந்தோறும் காலை ஐந்தரை டு ஆறுக்குள் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த சுக்கிரச்சாரியாரின் பணபசிய மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஒரு லட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டு வெளியில் சென்று பாருங்க. பணம் யோகம் உங்களை பல வழிகள் தேடி வரும். ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கிய லட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி சுவாகா என்ற ஸ்லோகத்தை நூற்றி எட்டு முறை எவர் ஒரு பாட்டாக தினந்தோறும் பாடி ஒரு லட்டு நைவேத்தியம் பண்ணி லட்சுமி தேவிக்கு வைத்து சாப்பிட்டு விட்டு உங்கள் தொழில் விஷயமாக சென்று பாருங்க, வென்று வாருங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுக்கிர பகவான் மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்க போகின்றார். நீங்கள் நவக்கிரகங்களில் சுக்கிர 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 பகவானை வெள்ளி பட்டு சாஸ்திரி வழிபட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் சென்று வெள்ளி வெண்பட்டு சாஸ்திரம் சுக ஸ்ரீரங்கனாருக்கும் தாயாருக்கும் வழிபட்டு சாஸ்தி வாருங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். மிகப்பெரிய தனயோகமும் பணக்கோர யோகமும் நூற்றி இருபது நாட்கள் காத்திருக்கிறது. இது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.